ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு திடீர்னு கால் பண்ணி நியூ இயர் அன்னைக்கு எங்காவது வெளியில் போகலாம் அப்படின்னா சும்மாவே நம்ம கால் பரபரன்னு தான் இருக்கும். இப்படி சொன்னதுக்கப்புறம் சும்மா இருப்போமா?
சண்முகம் விடுறா போட்டு.
நம்ம ஈரோட்லேயே ஃபேமஸான கோவிலில் குப்பையனம் கோவில் ஒன்று. அந்த கோவில் நோம்பிக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். கோவில் நோம்பி எப்போ வர்றது எனக்கே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில் பொங்கலப்போ போடுற கடையெல்லாம் விட இங்கே மூணு மடங்கு கடை அதிகமாக இருக்கும் போல. கோவில் இருக்கிற இடத்துக்கும் நாங்கள் இப்போ நிற்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குமே ஃபுல்லாக கடை மட்டும்தான் இருந்துச்சு. நோம்பி டைம் தவிர மித்த டைம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே இல்லாத கடைகளே இல்லை போல. அப்படியே நடந்துட்டே நாங்கள் ஜெயிண்ட் வீல் இருக்கிற பக்கம் வந்துட்டோம். வாங்க அப்படியே ஜெயிண்ட் வீல் ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னா ஒருத்தனுமே வரலைங்கிறானுங்க. ஸ்ப்ரிங் ரோலை வேடிக்கை பார்த்தது போதும், உங்களுக்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் அந்த பக்கம் நிறைய இருக்குது, அது கூட்டிகிட்டு போகிறேன்.
சார் மூஞ்சி சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
அந்த கேமில் ஜெயிச்சா வெறும் பொம்மை தாப்பா கொடுப்பாங்க, இதில் நான் உங்களுக்கு ஜெயிச்சு ஸ்ட்ரெயிட்டாக பணத்தையே வாங்கி தரேன் பாருங்க அப்படின்னு சொன்னதை நம்பி நாங்களும் நின்றுட்டு இருந்தோம்.
அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்பா.
எதுக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கா?
பல மணி நேரம் பிளானிங்க்கு அப்புறம் அட்லீஸ்ட் அந்த டேபிள் மேலேயாவது அந்த ரிங்கை போட்டிருந்துருக்கலாம்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஏமாந்தது நீ இல்லப்பா, நாங்கள் தான். அப்படியே கடையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கப்போ ஒரு இடத்துல மட்டும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. என்னன்னு போய் பார்த்தா இரு நின்று பாட்டு போவோம்.
இதெல்லாம் எங்கடா
இது எப்படி சைடில் திரும்புது, அங்கே ட்விஸ்டா. இங்கே விளையாடுறவங்களோட விளையாட்டை வேடிக்கை பார்க்க வந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க போல.
என் என்னமாடா நீ?
எங்க அப்பா என்ன கூட்டம். இந்த கோயிலோட வரலாற்றை பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் ஐக்கார்ல தரேன், மறக்காம போய் பாருங்க. எங்க அப்பா ரக ரகமா விதவிதமா இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான வாட்ச் கலெக்ஷன்ஸ் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும் போல. கடைசியா ஒரு வழியா கோயிலுக்கு வந்தாச்சு. கடவுளே இந்த வருஷமாவது பார்த்து ஏதாவது பண்ணு அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்துட்டு நம்ம கப்பல்ல ஏறியாச்சு. அப்படியே கடையெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு கடையில மட்டும் பயங்கர கூட்டமா இருந்துச்சு. இந்த கடையை மட்டும் எப்படிடா நம்ம மிஸ் பண்ணோம். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்க்காகவே ஸ்பெஷலா ஒரு மிட்டாய் கடை போட்டிருக்காங்க. சில மிட்டாயெல்லாம் நமக்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கு. அந்த டேடி மம்மி சூட மிட்டாய், அப்புறம் அந்த பம்பர சாக்லேட்டு, அதெல்லாம் இன்னும் ஞாபகத்துல இருக்கு. ஆனா இன்னும் சிலதெல்லாம் மறந்துருச்சு. இதை பார்க்கும்போது நிறைய மெமரிஸ் நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வருது. ஒரு குட்டி பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நாங்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிட்டோம். நியூ இயருக்கு நாம எல்லாம் ஒரு ரிசல்யூஷன் எடுக்கணும்ல, அப்படி நான் எடுத்த ரிசல்யூஷன் தான்.
மத்தவனை நம்புனாதானடா பிளான் சொதப்புது. நீ ஒன்ன நம்பு.